அனைவருக்கும் காலை வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். அனைத்து தபால் அலுவலகங்களின் ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் உடனடியாக பணிக்கு திரும்புமாறு சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அழைப்பு. அரசு மற்றும் அரசு அனுமதி பெற்ற அனைத்து தனியார் பாடசாலைகளிலும் மூன்றாம் தவணை பாடசாலை கற்றல் நடவடிக்கைகளின் முதலாம் கட்டம் இன்று ஆரம்பம். யுக்ரைனுக்கு வலுவான பாதுகாப்பினை வழங்க அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுமதி வழங்குவதற்கு ரஷ்யா இணக்கம். இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். அனைத்து தபால் அலுவலகங்களின் ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்துள்ளனர். மேலதிக வேலை நேர கொடுப்பனவு சிக்கல் மற்றும் கைவிரல் அடையாள இயந்திரத்தின் வருகை மற்றும் வெளியேறலை பதிவு செய்வதற்கான நிபந்தனை உள்ளிட்ட 19 கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளது. நேற்று நள்ளிரவு 12 மணி முதல் பணி பகிஷ்கரிப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றகத்தில் கடமையாற்றும் தபால் ஊழியர்கள் நேற்று மாலை 4 மணி முதல் இந்த பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தபால் மற்றும் தொலைத்தொடர்புகள் அதிகாரிகள் சங்கம், ஒன்றிணைந்த தபால் ஊழியர்களின் தொழிற்சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் இணைந்துள்ளனர்.
මේ ඉල්ලීම් 19 සම්බන්ධයෙන් තැපැල්පතිවරයා මූලික සාකච්ඡාවක් ලබා දුන්නා. ඒ සාකච්ඡාව අසාර්ථකයි. මේ ඉල්ලීම් 19 අතර
19 கோரிக்கைகள் தொடர்பில் முதற்கட்ட பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. அது தோல்வியிலேயே முடிவடைந்தது. 19 கோரிக்கைகளில் இரண்டு முக்கியமானவையாகும். மேலதிக வேலை நேர கொடுப்பனவு சிக்கல் மற்றும் கைவிரல் அடையாள இயந்திரத்தில் வருகை மற்றும் வெளியேறலை பதிவு செய்வதற்கான நிபந்தனை ஒன்றாகும். இரண்டாவது, சம்பள அதிகரிப்பு தொடர்பில் மேலதிக வேலை நேர கொடுப்பனவு அதிகரித்துள்ளது என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். மேலதிக கொடுப்பனவை கணிப்பது தொடர்பில் ஒரு முறைமை பின்பற்றப்பட்டது. ஆனால் அது மாற்றப்பட்டது. புதிய முறையின் கீழ் மேலதிக கொடுப்பனவு குறைக்கப்பட்டுள்ளது. நாங்கள் வேறு எதுவும் கேட்கவில்லை. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தேவை. தொழிலாளர்களினுடைய உரிமைகள் பறிக்கப்படுவது நிறுத்தப்பட வேண்டும். இவற்றுக்கு முறையான தீர்வு கிடைத்தால் பணி பகிஷ்கரிப்பை கைவிடுவது தொடர்பில் நாம் சிந்திப்போம்.
පවත්වාගෙන යන්න අවශ්‍ය කරන
நியாயமான ஊதியம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு வழங்கப்பட்ட போதிலும் தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்தம் நியாயமற்றது என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ கூறுகின்றார். தபால் ஊழியர்களை வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்புமாறும் அமைச்சர் அறிவித்துள்ளார்.
තැපැල් දෙපාර්තමේන්තුවට
தபால் துறைக்கு தேவையானவர்களை இணைத்துக் கொள்வதற்கு காணப்பட்ட சந்தர்ப்பத்தில், வாகனங்கள் தேவையாக காணப்பட்ட சந்தர்ப்பத்தில், டிஜிட்டல் முறைமை தேவையான சந்தர்ப்பத்தில், தேவையான சம்பளம் அதிகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் திரைசேரியிலிருந்து 400-500 கோடி ரூபாய்கள் தபால் திணைக்களத்திற்கு செலவு செய்துள்ள போது வேலை நிறுத்தத்தை முன்னெடுத்து சேவையை குழப்புவது நியாயமற்ற செயலாகும். அதனால் இதற்கு மேலதிகமான சுமை திரைசேரிக்கு ஏற்படும். நியாயமான சம்பளம் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சந்தர்ப்பத்தில் இவ்வாறு செயற்படுவது நியாயமற்றது. இரண்டாவதாக, கைவிரல் அடையாளத்தை பதிவு செய்வதற்காக மக்களுக்கு பொறுப்பு கூறுவதற்காக கைவிரல் அடையாளத்தை பதிவு செய்வதற்கான இயந்திரம் பொருத்துவதற்கு சில தொழிற்சங்கங்கள் இணக்கப்பாடு தெரிவித்துள்ளன. அதன்படி இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. அதனால் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் கூறுகின்றேன், தயவு செய்து பணிக்கு திரும்புங்கள்.
ඒ නිසා මේක අසාධාරණ වැඩ වර්ජනයක් හැටියට මම හඳුන්වන්න කැමතියි.
மேல்மாகாண சபையின் கீழ் உள்ள 31 வைத்தியசாலைகளின் நிறைவு கான் வைத்திய சேவைக்கு உட்பட்ட அனைத்து தொழிற்சங்கத்தினரும் நாளை முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தயாராகி வருகின்றனர். இடமாற்றத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த பணி பகிஷ்கரிப்பில் கதிரியக்க தொழில்நுட்ப வல்லுநர்கள், மருத்துவ ஆய்வக நிபுணர்கள் மற்றும் மருந்தாளர்கள் உள்ளிட்ட 7 தொழிற்சங்கத்தினர் ஈடுபட்டுள்ளனர். இடமாற்ற உத்தரவு நடவடிக்கை தொடர்பில் மேல் மாகாணத்தில் உள்ள அதிகாரிகளுடன் ஒரு வருடத்திற்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டதாக நிறைவுகான் வைத்திய தொழிற்சங்கத்தினர் ஒன்றிணைந்த பேரவையின் பிரதம செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு எந்தவொரு அதிகாரியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என அவர் தெரிவித்தார். இதனால் முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்க தீர்மானம் எடுத்துள்ளனர். கரையோர மார்க்கத்தில் அலுவலக ரயில்கள் இன்று வழமை போன்று முன்னெடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தடம் புரண்ட காலுகுமாரி ரயிலை தண்டவாளத்தில் நிறுத்தும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக ரயில்வே திணைக்களம் கூறியுள்ளது. கொழும்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த காலுகுமாரி ரயில் ஹிங்தோட்ட ரயில் நிலையத்தை அண்மித்து தடம் புரண்டது. இதனால் கொழும்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த ரயில் புஸ்ஸ அல்லது ஹிக்கடுவ வரை மாத்திரமே பயணித்தது. அரச மற்றும் அரச அனுமதி பெற்ற அனைத்து தனியார் பாடசாலைகளிலும் மூன்றாம் தவணை பாடசாலை கற்றல் நடவடிக்கைகளின் முதலாம் கட்டம் இன்று ஆரம்பமாகின்றது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரை முதலாம் கட்ட பாடசாலை கற்றல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை முன்னெடுக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 25ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதாகவும் அமைச்சு கூறியுள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளுக்கான இரண்டாவது தவணை நாளையுடன் நிறைவடைய உள்ளது. வடக்கு கிழக்கில் உள்ள தேவையற்ற இராணுவ பிரசன்னம் நீக்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கே. கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். திருக்கோவில் பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்றிருந்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
தேவையற்ற இராணுவ பிரசன்னம் மற்றும் பொதுமக்களின் காணிகளிலே இராணுவம் நிலை கொண்டிருப்பது, இராணுவத்தின் அத்துமீறல்கள், தேவையற்ற விடயங்களிலே இராணுவம் தலையிடுவது போன்ற விடயங்கள் வடகிழக்கிலே கூடுதலாக காணப்படுகின்றது. இதன் அடிப்படையிலே விசேடமாக மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடர் வருகின்ற மாதம் நடைபெறவிருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த விடயமானது உண்மையாக தமிழ் மக்கள் இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோருகின்ற ஒரு விடயமாக இது காணப்படுவது மட்டுமல்லாமல் ஒரு சர்வதேச விசாரணைக்கு சர்வதேச நீதிமன்றத்தின் ஒத்துழைப்புடன் இந்த பிரச்சனைகளை கையாளுவதற்கும் இது தேவையான ஒரு விடயமாக காணப்படுகிறது. அதன் அடிப்படையிலே இருக்கின்ற வடகிழக்கிலே இருக்கின்ற தேவையற்ற இராணுவ பிரசன்னங்கள் நீக்கப்பட வேண்டும். அதிகளவாக மக்கள் வாழுகின்ற இடங்களிலே மக்களின் தனியாரின் காணிகளையும் பொது இடங்களையும் இராணுவம் ஆக்கிரமித்திருக்கின்றார். ஆகவே இந்த தேவையற்ற இராணுவத்தை குறைக்க வேண்டும்.
இதேவேளை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு ஜெனீவா அமர்வு தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ජිනීවා වලට විදේශ ඇමතිතුමා ඇතුළු ඒ
வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட சிலர் ஜெனீவாவுக்கு செல்ல உள்ளனர்.
ජිනීවා වල වාර්තාව ශ්‍රී ලංකාවට ලැබිලා තිබෙනවා.
ஜெனீவா அறிக்கை இலங்கைக்கு கிடைத்திருந்தது.
එහි විශේෂයෙන්ම ගත්තොත්
தற்போதைய அரசாங்கம் தேசிய நல்லிணக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளையோ மனித உரிமைகளை மீறும் செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை என குறிப்பிட்டுள்ளனர்.
මේ වර්තමාන ආණ්ඩුවෙන් ලංකාවේ ජාතික සමගිය නැති කර අඩු කරන්න නැත්නම් වෙන එක ජාතික ආගමික විවිධත්වය නිසා කිසිම කෙනෙක් හිංසා කරන අලුතෙන් හිංසා කරන බව එම වාර්තාව සඳහන් කරලා නැහැ.
கடந்த காலங்களில் ஏற்பட்ட மனித உரிமை மீறல்களுக்கு விரைவாக நீதி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளனர். பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் செய்வதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. இலங்கையில் தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக அரசாங்கம் தொடர்ந்தும் செயற்படுவதனை மனித உரிமை ஆணையாளர் பாராட்டினார்.
එම වාර්තාව සඳහන් කරලා තිබෙන දේ තමයි ප්‍රධානම වෙලා තිබෙන්නේ අතීතේ දිගු කාලීනව ඉදිරි කාලය තුලදී අපිට ලංකාවේ මානවිකම් තත්ත්වය තව තවත් ඉහළට ගෙනියන්න පුළුවන් වෙයි.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
இப்ப எங்க ரெண்டு பேருடையும் கூந்தல் Sunsilk soft and smooth.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
இப்ப எங்க ரெண்டு பேருடையும் கூந்தல் Sunsilk soft and smooth.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
இப்ப எங்க ரெண்டு பேருடையும் கூந்தல் Sunsilk soft and smooth.
செய்திகள் தொடர்கின்றது. வத்தளை அருள்மிகு ஸ்ரீ வீரமகா காளியம்மன் தேவஸ்தான அலங்கார தேர் திருவிழா நேற்று இனிதே நடைபெற்றது.
வத்தளை அருள்மிகு ஸ்ரீ வீரமகாகாளியம்மன் தேவஸ்தான அலங்கார தேர் திருவிழாவை முன்னிட்டு நேற்று காலை அம்பாளுக்கு விசேட பூஜைகள் இடம்பெற்றன. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க அருள்மிகு ஸ்ரீ வீரமகாகாளியம்மன் வெளிவீதி உலா வந்தார். தொடர்ந்து பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் மங்கள வாத்தியங்கள் முழங்க அம்பாள் தேரில் ஆரோகணிக்கப்பட்டார். பக்தர்கள் புடைசூழ அலங்கரிக்கப்பட்ட தேரில் அருள்மிகு ஸ்ரீ வீரமகாகாளியம்மன் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நல்லூரில் கதிர்காமம் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19 முதல் 21 வரை 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
20ஆம் தேதி காலை 10 மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை 12 வயது முதல் 30 வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை 18 வயது முதல் 35 வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. 90 செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
3 நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 6:30 முதல் இரவு 10 மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000. நல்லூரில் கதிர்காமம். ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
சமாதான ஒப்பந்தத்திற்கு அமைய யுக்ரைனுக்கு வலுவான பாதுகாப்பினை வழங்க அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுமதி வழங்குவதற்கு ரஷ்யா இணக்கம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்க ரஷ்ய ஜனாதிபதிகளுக்கிடையில் அலஸ்காவில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் விசேட தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்துள்ளார். ஒரு உறுப்பு நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்படுவது ஏனைய அனைத்து உறுப்பு நாடுகளின் மீதான தாக்குதலுக்கு சமம் எனும் நேட்டோவின் கொள்கைக்கமைய யுக்ரைனுக்கு வலுவான பாதுகாப்பு வழங்கப்படும் என ஸ்டீவ் விட்காஃப் கூறியுள்ளார். தமது நாட்டிற்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு அமெரிக்கா உறுதியளித்தமை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம் என யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடுகளின் பங்கேற்புடன் யுக்ரைனின் நிலப்பகுதி, வான்பரப்பு மற்றும் கடற்பகுதிகளுக்கும் பாதுகாப்பு வழங்குவதற்கான முறையான திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே அமெரிக்க யுக்ரைன் ஜனாதிபதிகளுக்கு இடையிலான முக்கிய சந்திப்பு இன்று வெள்ளை மாளிகையில் நடைபெறவுள்ளது. சந்திப்பில் யுக்ரைன் ஜனாதிபதியுடன் பிரித்தானிய பிரதமரும் ஜெர்மனி, பிரான்ஸ் நாடுகளின் ஜனாதிபதிகளும் மற்றும் ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட பல முக்கிய தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். சீன வெளிவிவகார அமைச்சர் வெங் யி இன்று இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக சீன வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. இன்று முதல் எதிர்வரும் புதன்கிழமை வரை சீன வெளிவிவகார அமைச்சர் இந்தியாவில் தங்கியிருப்பார் எனவும் சீன வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீன வெளிவிவகார அமைச்சர் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலை சந்திக்கவுள்ளார். இமாச்சல் பிரதேச எல்லை பிரச்சினை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் யி இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்வதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 2020ஆம் ஆண்டு இமாச்சல் பிரதேசத்தில் இரு நாடுகளின் ராணுவத்தினருக்கிடையில் ஏற்பட்ட மோதலின் பின்னர் சீனா மற்றும் இந்திய பிரதிநிதிகள் சந்திக்கும் இரண்டாவது சந்தர்ப்பம் இதுவாகும். கடந்த அக்டோபர் மாதம் இமாச்சல் எல்லையில் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவது தொடர்பான ஒப்பந்த இணக்கப்பாட்டின் பின்னர் இந்திய சீன உறவு முறிவடைந்தது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாத இறுதியில் வலய பாதுகாப்பு குழுவான ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். இதன்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை சந்திக்கவுள்ளார். சீன இந்திய விஜயத்தின் முக்கியத்துவம் என்ன? அமெரிக்கா இந்திய பொருட்களுக்கு 50% தீர்வை வரி விதித்திருக்கும் பின்னணியில் இந்திய சீன ராஜதந்திர உறவு மீள ஆரம்பிக்கின்றமை விசேட அம்சமாகும். இந்தியா ரஷ்யாவிடம் மசகு எண்ணெய் கொள்வனவு செய்கின்றமையே அமெரிக்காவின் எதிர்ப்புக்கு காரணமாகும். அமெரிக்கா விதித்துள்ள தீர்வை வரி ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் அமுல்படுத்தப்படவுள்ளது. அமெரிக்க பிரதிநிதிகள் சிலர் இம்மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரை வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்காக இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ளவிருந்த போதிலும் குறித்த விஜயம் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.